ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற கொத்தமல்லி விதை, அதை நம்ம இக்னோர் பண்ணும்போது என்னென்ன நன்மைகளை இழக்கிறோம், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக்சுவலி இந்த கொத்தமல்லி தண்ணீர் ரொம்பவே பெரிய மருந்து மாதிரி வேலை செய்யுங்க. நம்ம உடம்புக்கு எப்படி நேரடியாக நல்லது செய்து அதை எப்படி சரியாக பயன்படுத்தணும், இது எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஈவன் டாக்டர்ஸ் கூட சில சுச்சுவேஷனில் இதை நம்ம ஹெல்த்துக்காக சஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு பவர்ஃபுல் ரெமெடி தான் இந்த coriander seeds water. இன்றைக்கி நம்ம முழுக்க இந்த கோரியண்டர் சீட்ஸோட தண்ணீரில் என்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது, இது யாரெல்லாம் யூஸ் பண்ணணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, எப்படி குடித்தா நமக்கு நல்லது கிடைக்கும், இதை குடிக்கிறதால ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, இப்படி எல்லா பிரச்சனைகளை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஆரோக்கியமான உணவுகள் அப்படி இல்லைன்னா பானங்களை எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியங்க. அதன்படி காலையில் வெறும் வயிற்றுல கொத்தமல்லி தண்ணீர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா உடலுக்கு ரொம்ப பெரிய நன்மைகளை அது தருது. இதில் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ஊட்டச்சத்துக்கு தேவையான நிறைய நன்மைகள் இந்த கோரியண்டர் சீட் வாட்டரில் இருக்குங்க. காய்கறிகள், பழங்கள், உணவுகள், பானங்கள், நட்ஸ், விதைகள் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். அதுபோல தான் இந்த கோரியண்டர் சீட்ஸோட தண்ணியும். காலை நேரத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களில் மிகுந்த கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது நாள் முழுக்க நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. அதில் இது எல்லாமே ரொம்பவே முக்கிய பங்காற்றுதுங்க. ஸோ காலையில் நம்ம ஆரோக்கியமான உணவை உட்கொள்கிறதால, வழக்கமாக்கி யூஸ் பண்ணுறதால உடல் ஆரோக்கியத்துக்கு பல்வேறு நன்மைகளை கிடைக்குதுங்க. பெரும்பாலான இந்திய சமையலறையில் காணப்படுற மூலிகைகள் ஒன்று தான் இந்த கொத்தமல்லி. இது அதோட பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளுக்காக நன்கு பெயர் பெற்று இருக்குங்க. இந்த கொத்தமல்லி விதைகளை ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு, அப்படி இல்லைன்னா தண்ணியில் கொதிக்க வச்சு காலையில் குடிக்கிறது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை அளிக்குது. எடை இழப்பை ஆதரிக்குது. கூடுதல் எடையை குறைக்க ஒரு பயனுள்ள வழியாக இந்த பானம் அமையுதுங்க. கொத்தமல்லி விதைகளில் குறைந்த அளவு கலோரிகள் இருக்குது. மேலும் இதில் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த ரொம்பவே உதவியாக இருக்குது. ஆய்வு ஒன்றில் கொத்தமல்லியின் தெர்மோஜெனிக் பண்புகள் கொழுப்பை எரிக்கவும் ஆற்றல் செலவை அதிகரிக்கவும் உதவுவதாக கூறப்படுது. மேலும் இதில் உள்ள டயூரிட்டிக் பண்புகள் நீர் தேக்கத்தை குறைக்கவும் வீக்கத்தை தற்காலிகமாக குறைக்கவும் வழிவகுக்குதுங்க. செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கொத்தமல்லி விதை நீரானது அதோட செரிமான பண்புகளுக்கு நன்கு அறியப்படும் ஒரு பானம்னு சொல்லப்படுது. இதில் உணவு நார்ச்சத்துக்கள் மற்றும் அத்தியாவசிய எண்ணெய்கள் நிறைஞ்சிருக்கு. மேலும் இது செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்டவும் உணவை உறிஞ்சுவதற்கும் உதவியாக இருக்குது. ஆய்வு ஒன்றில் கொத்தமல்லி இரைப்பை குழாயின் மென்மையை அதிகரிப்பதன் மூலம் வீக்கம் மற்றும் அஜீரணத்தை குறைப்பதாக கூறப்படுது. ஸோ எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த நீர் சிறந்த தேர்வுன்னு சொல்லலாம். மேலும் இது வயிறு வலி மற்றும் அசௌகரியத்தை குறைப்பதற்கும் உதவியாக இருக்குது. இயற்கையான நச்சு நீக்கியாக செயல்படுதுங்க. கொத்தமல்லி ஒரு இயற்கையான நச்சு நீக்கியாக செயல்படுது. கொத்தமல்லியில் லீனலூல் மற்றும் சினியோல் போன்ற கலவைகள் இருக்குது. இது உடலில் உள்ள நச்சுக்களை அகற்ற பெரிதும் உதவியாக இருக்குது. மேலும் கொத்தமல்லி நீரை குடிக்கிறது கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிப்பதாக ஆய்வு ஒன்றில் கூறப்படுது. இது நச்சுத்தன்மையில் முக்கிய உறுப்பாகும். இது பித்த உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் உடலிருந்து கழிவுகளை வெளியேற்றுவதை ஊக்குவிக்குது. இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்துது. கொத்தமல்லி விதைகளில் இரத்த சர்க்கரை குறைப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இது நீரிழிவு நோயாளிகள் அப்படி இல்லைன்னா நீரிழிவு நோய் ஆபத்தில் உள்ளவங்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும். ஆய்வு ஒன்றில் கொத்தமல்லி விதைகள் இன்சுலின் சுரப்பை தூண்டி ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதாக கூறப்படுது. மேலும் இந்த கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் தினமும் உட்கொள்வது இரத்த குளுக்கோஸ் அளவை உறுதிப்படுத்தவும் உணவுக்கு பின் சர்க்கரை அதிகரிப்பதை தடுக்கவும் உதவியாக இருக்கும். ஸோ நீரிழிவு மருந்துகளை எடுத்துக்கொள்கிறவங்க இரத்த சர்க்கரை குறைவதை தடுக்க சுகாதார வழங்குநரை அணுகிய பிறகு இந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கொத்தமல்லி விதையில் குர்செடின் போன்ற பல்வேறு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சு காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுறதோட வீக்கத்தை குறைக்க உதவியாக இருக்குது. இவ்வாறு வீக்கத்தை குறைக்கிறதன் மூலம் உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். ஆய்வு ஒன்றில் கொத்தமல்லியில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சுள்ளதாக கூறப்படுது. இது உடலில் நோய் தொற்றுக்கள் ஏற்படுவதை தவிர்த்து அதை எதிர்த்து போராட உதவியாக இருக்குது. இந்த கொத்தமல்லி விதையில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு தெரியுமா? Fibre, vitamin C, iron, copper, magnesium, calcium, potassium, essential oils இது எல்லாமே நேச்சுரலாக இதில் இருக்குங்க. இந்த எசென்ஷியல் ஆயில் தான் டைஜஸ்டிவை இம்ப்ரூவ் பண்ணவும், பெயின் ரெடியூஸ் பண்ணவும், பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணவும், ஸ்கின் கிளியர் பண்ணவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மேலும் இதில் இருக்கிற லினோலல் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் அது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருந்து headache, gas, acidity, fever symptoms எல்லாத்தையுமே குறைக்குது. அதனால தான் தமிழ்நாட்டில் பழங்காலத்துலேருந்து இந்த சீடை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஒரு மருந்தாக. இப்போது இந்த கொத்தமல்லி நீர் எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கலாம். இதுக்கு மொத்தம் 2 மெத்தட் இருக்குங்க. ஒன்று, ஓவர் நைட் சோக் பண்ணி நம்ம இதை குடிக்கலாம். அது எப்படின்னா, நம்மளோட பாடி ஹீட் அதிகமாக இருக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதையை போட்டு ஓவர் நைட் சோக் பண்ணி மறுநாள் காலையில் அதை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா, டைஜஷன், கேஸ், அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள் இருக்கும்போது இதை நம்ம பயன்படுத்தணுன்னா சூப்பராக இருக்கும். அதுதான் பாயிலிங் மெத்தட். ஒரு கிளாஸ் வாட்டரில் ஒரு டீஸ்பூன் சீட் சேர்த்து 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணீர் பாதியாக மாறும்போது கொஞ்சமாக எல்லோ கலராக மாறுங்க.
அப்புறமா அதை ஃபில்டர் பண்ணி வார்மாக குடிக்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணுறதால நம்ம உடல் வெப்பத்தை குறைக்கும். நம்ம பாடி ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா mouth ulcer, skin rashes, high burning, heavy sweating, dehydration, urination இது எல்லாமே வரும். கோரியண்டர் சீட் வாட்டர் நம்ம குடிக்கிறதால பித்தம் குறையுது, ஹீட் ரெடியூஸ் பண்ணும், லிவரோட ஹீட்டை கூல் பண்ணும், ஸ்டொமக் ஃபயர் பேலன்ஸ் பண்ணும். ஸ்கூல் போகிற குழந்தைங்க கூட இதை குடிக்கலாங்க. ஓவர் நைட் சோக் பண்ணி நம்ம காலையில் குடிக்கிற தண்ணி நம்ம பாடி ஹீட்டுக்கு ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லப்படுது. இது நம்மளோட செரிமானத்தை மேம்படுத்துது. நீங்கள் ஹெவியாக சாப்பிட்ட பின்னாடி கேஸ், அசிடிட்டி, இண்டிகேஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதா? அப்போ அதில் இருக்கிற நேச்சுரல் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது டைஜஸ்டிவ் என்சைம்ஸை ரிலீஸ் பண்ணுது, ஸ்டொமக் ஆசிட் லெவலை பேலன்ஸ் பண்ணுது, கேஸ் ஃபார்ம் ஆகுறதை தடுக்குது, ப்ளோட்டிங்கை ரெடியூஸ் பண்ணும். மீல்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இதை குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வயிறு நிம்மதியாக இருக்கும். டயபிட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. கோரியண்டர் சீட்டில் இருக்கிற காம்பவுண்ட்ஸ் எல்லாமே இன்சுலின் செக்ரேஷனை பூஸ்ட் பண்ணுது, சுகர் ஸ்பைக்ஸை அவாய்ட் பண்ணுது, குளுக்கோஸ் அப்சர்ப்ஷனை ஸ்லோ பண்ணுது, சுகர் லெவல் மெயின்டைன் பண்ணுங்க. டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் இதை குடிச்சிங்கன்னா நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஆனால் மெடிசன் டோசேஜ் தானாக ரெடியூஸ் ஆகும். ஸோ டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை குடிக்கலாம். கிட்னியை க்ளீன் பண்ணுதுங்க. நீங்கள் UTI, burning urination, urine smell, kidney stone இந்த மாதிரியான ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் இந்த கோரியண்டர் சீட் வாட்டரை குடிக்கலாம். இதுதான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்லப்படுது. பொதுவாகவே பெண்களுக்கு யூடிஐ அதிகமாக வருங்க. அவங்களுக்கு இதை ரெகுலராக யூஸ் பண்ணால் ரிலீஃப் கிடைக்கும். பிபியை கண்ட்ரோல் பண்ணுது. இதில் இருக்கிற பொட்டாசியம் சோடியம் பேலன்ஸ் பண்ணும், பிளட் வெசல்ஸை ரிலாக்ஸ் பண்ணும், ஹை பிபி ஸ்லோவாக்குது. ஹை பிபி இருக்கும் மக்கள் தினமும் குடிக்காமல் வாரத்தில் 3 முறை குடிக்கலாம். ஸ்கின் கிளியர் பண்ணுது, க்ளோவை கொடுக்குது. ஸ்கின்ல pimple, allergy, heat rash, dullness இதெல்லாமே இருக்கா? ஸோ நீங்கள் அப்போது இந்த கோரியண்டர் சீட்ஸை குடிக்கலாம். பாடி டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுது, லிவரை டீடாக்ஸ் பண்ணுது, பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுது, பிம்பிள்ஸை குறைக்குது, ஸ்கின்னை காமன் க்ளோவாக மாற்றுதுங்க. ரெகுலராக குடித்தா ஃபேஸ் ஸ்லிம் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக தெரியும். இந்த கோரியண்டர் சீட்ஸோட வாட்டரை நம்ம குடிக்கிறதால பெண்களுக்குன்னு தனியாக சில நன்மைகள் இருக்குது. பீரியட்ஸ் கிராம்பை ரெடியூ பண்ணுது, எக்ஸஸ் ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுது, பிசிஓஎஸ் சிம்டம்ஸ் லைட்டாக இருந்துச்சுன்னா ரெடியூஸ் பண்ணுங்க, ஒயிட் டிஸ்சார்ஜை ரெடியூஸ் பண்ணுது, ஹார்மோன் பேலன்ஸை சப்போர்ட் பண்ணுது. ப்ரெக்னன்சி ஸ்டேஜில் டாக்டர்கிட்ட கேட்டு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். மென்ஸ்ட்ரல் பெயின் இருக்கும்போது வார்ம் கோரியண்டர் வாட்டர் குடிச்சிங்கன்னா உடனே ரிலீஃப் கொடுக்கும். கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது, ஃபுல் பாடியை டீடாக்ஸ் பண்ணுது. இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. இதனால் joint pain, swelling, stiffness, arthritis போன்ற பிரச்சனைகள் குறையும். 40 வயசுக்கு மேலே தினமும் குடித்தா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது. இதில் வைட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரெண்டுமே இருக்கிறதால cold, flu, fever, virus infection இது எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணும். குழந்தைங்களுக்கு கூட கொஞ்சமான குவான்டிட்டி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எப்போ குடிக்கணும்? மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம், அதுதான் பெஸ்ட்டும் கூட. நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1 hour கழித்து குடிக்கலாம். ஆஃப்டர்நூன் ஹீட் அதிகமாக எடுத்துக்கூடாதுங்க. எவ்வளோ குடிக்கணும்?
பெரியவங்கன்னா ஒரு 200 ml குடிக்கலாம், குழந்தைகள் 50 ml குடிக்கலாம். டெய்லி கண்டினியூஸாக குடிக்க வேண்டாங்க, 3 டேஸ்க்கு ஒன்ஸ் குடிக்கலாம். யாரெல்லாம் குடிக்கக்கூடாது? லோ பிபி இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, ப்ரெக்னென்சி டைமில் விமென்ஸ் டாக்டரை கேட்காம எடுத்துக்கக்கூடாது, கிட்னி ஃபெயிலியர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப கூலிங் பாடி டைப்பை மாற்றிடுங்க. இது நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டால் ஓவர் கூலிங் ஆகிடும், டிசினஸ் வரும், லோ பிபி வர வாய்ப்பு இருக்குது, ஸ்டொமக் அப்செட் ஆகும், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் வரும், ஸ்வெட்டிங் குறையும். ஸோ அளவு தான் ரொம்பவே முக்கியம்னு சொல்லப்படுது. இந்த கோரியாண்டர் சீட் வாட்டர் சொல்லப்போனால் சிம்பிள், நேச்சுரல், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரெமடிங்க. நீங்கள் இதை சரியான முறையில், சரியான டைமில், சரியான அளவில் யூஸ் பண்ணிங்கன்னா பாடி ஃபுல்லாக பெனிஃபிட் தருங்க. இன்னிலேருந்து எத்தனை பேர் இந்த கோரியண்டர் சீட் வாட்டர் குடிக்க போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.